வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் பதிவு கம்பராமாயணத்தில் உள்ள முதல் அத்தியாயம் பாலகாண்டத்தில் ஒன்பது மற்றும் பத்தாவது எபிசோடிற்கான ஆடியோ புக்கை ஏற்கனவே வெளியிட்ட வீடியோக்களில் கண்டு மகிழ்ந்தோம். இன்று நாம் பார்க்க போகும் பதிவு பதினொன்று மற்றும் பன்னெண்டாவது எபிசோடிற்கான ஆடியோ புக்கை கேட்டு மகிழலாம். மறக்காமல் நீங்கள் அனைத்து எபிசோடையும் கேட்டு மகிழ லைக், ஷேர் அண்ட் Subscribe பண்ணுங்கள். சரி, நம் இன்று நேரத்தை வீணாக்காமல் கம்பராமாயணத்துக்குள் நுழைவோம். பாலகாண்டத்தில் பதினோராவது எபிசோடிற்கான தலைப்போ பாலை நிலம். இதுவரை நடந்து வந்த வழிகளில் எல்லாம் பசுஞ்சோலைகளை கண்டனர். ஆனால் இங்கு மட்டும் ஒரு பாலை நிலம் இருப்பது வியப்பை தந்தது. செடிகள், கொடிகள், மரங்கள் எல்லாம் பிடுங்கி எறிய பெற்று சருகுகளாக உலர்ந்து கிடந்தனர். யாளிகளும் யானைகளும் மானும் மாடுகளும் உலவித் திரிந்த இடமோ அது. அவற்றின் வற்றி உலர்ந்த எலும்பு கூடுகள் அவற்றின் சரித்தத்தை சொல்லிக் கொண்டு இருந்தனர். சிங்கமும் புலியும் ஒன்று இரண்டு ஒதுங்கித் திரிந்து கொண்டிருந்தனர். அவைகள் சினம் அடங்கி சிறுமையுற்று இருந்தனர். அதனால் அங்கே வாழ்ந்த உயிரினங்கள் என்ன ஆயினர்? களப்பலி கொள்ளும் காளி கோயில் முற்றம் போல் இரத்தம் புலர்ந்த தரைகளும் எலும்பின் சிதைவுகளும் புலால் நாற்றம் வீசிக்கொண்டிருந்தனர். அழிவுச் சின்னங்கள், அலங்கோல பின்னங்கள் அவற்றின் வரலாற்றை கேட்க ஆர்வத்தை தூண்டின. இவை அரக்கர்களின் அழிவு செயலாகத்தான் இருக்க வேண்டும். இதற்கு காரணம் என்ன என்று இளைஞரோ வினவினார். மாமுனிவருக்கு பேச ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எதை சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தாரோ அதை சொல்ல தக்கதொரு வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. தாடகை என்னும் தையலால்தான் காரணம் என்றார். அரக்கி அவள், இரக்கமில்லாதவள். இந்த தண்டகாரணிய வனமே அவள் கொடுமைக்கு ஆளாகி விட்டது. சிங்கமும் புலியும் கூட அவளை கண்டால் அஞ்சி நடுங்கிவிடும். உயிர்களைக் கண்டால் அவள் செயிர் கொண்டு அழிப்பாள். அவற்றின் குருதியை குடிப்பாள். எலும்புகளையோ முறித்து விடுவாள். ஆலகால விஷம் போல சுற்றி புறத்தை சுற்றி எரித்து விடுவாள். அவள் இங்கு உலவித் திரிகிறாள் என்று அவளை பற்றிய செய்திகள் அறிவித்து கொண்டு இருந்தன.
பாலகாண்டத்தில் பன்னெண்டாவது எபிசோடிற்கான தலைப்போ தாடகை வருகை. அதற்குள் எதிர்பாராத விதமாக கோர வடிவம் உடைய அவ்வரக்கி அவர்கள் முன் வந்து நின்றாள். மனித வாடை அவளை அங்கு கொண்டு வந்து சேர்த்தது. இடியின் ஒலியை இதுவரை வானின் மடியில் தான் கேட்டிருந்தார்கள். இப்பொழுது முதன்முறை யாகப் பெண்ணின் குரலில் இடி பேசுவதை கேட்டார்கள். மின்னல் என்பதை மழை மேகத்தில் தான் கண்டிருக்கிறார்கள். அதை பின்னிய சடையுடைய அவ்வரக்கியின் கோரச் சிரிப்பில் காண முடிந்தது. அவள் மலை ஒன்று அசைந்து வருவதைப் போல அவர்கள் முன் நடந்து வருவதைக் கண்டனர். பருவதம் அசையும் என்பதை அவள் வருகையில் கண்டனர். வானில் கண்ட மதிப்பிரியை அவர்கள் அவள் கூனல் பற்களில் வளைவில் கண்டனர். கேள்வித் தீயில் காணும் தீப்பொறிகளை அவள் கேள்விக்குறியில் காண முடிகிறது. கண்கள் சிவந்து கிடந்தனர். பசியோ என்பதற்கு எரிமலையின் வடிவம் உண்டு என்பதை நெறி தவறிய அவள் இரைச்சலில் கண்டனர். தாக்கும் போக்கில் அவர்களை நோக்கி நடந்தாள். உங்கள் சடைமுடி என்னை ஏமாற்றாது. நீங்கள் மணிமுடி தரிக்கும் மன்னவனின் சிறுவர்கள் என்பது எனக்கு தெரியும். வற்றி உலர்ந்த தவசிகளை பற்றி தின்று என் பற்கள் கூர்மழுங்கிவிட்டனர். செங்காயாக சிவந்து கிடக்கும் கனிகள் நீங்கள். சுவை மிக்கவர்கள், நவை அற்றவர்கள். நெய்யும் சோறும் நித்தம் தின்று கொழு கொழுத்து உள்ள மழலைகள் நீங்கள். காத்திருந்து எனக்கு வாய்த்த நல் உணவாக அமைகிறீர்கள் என்று சொல்லிக்கொண்டு குலப்படை எடுத்து அந்த மூலப்பொருள் நோக்கி எறிந்தாள். வில் ஏந்திய வீரன் ராமன் தன் விரலை காட்ட அம்பு ஒன்று ஏவினான். அது அவள் ஏவிய குலத்தை இருகுறு ஆக்கியது. சூலம் தாங்கிய அவள் அதை இழந்து ஓலமிட்டாள். மறுபடியும் அவள் போர் போல கொண்டாள். ஆனால் ராமனோ பெண் என்பதால் அவளை கொல்லத் தயங்கினாள். அவள் பேயாக மாறிவிட்டதால் அவளை அடக்க வேண்டியது அவன் கடமையும் ஆயிற்று. மெல்லியல் என்ற சொல்லியலுக்கு அவளிடம் எந்த நல்லியலும் காணப்படவில்லை. அவள் அடக்கி இருந்தால் இவன் முடக்கி இருப்பான். அவள் போர் தொடங்குவதால் இவன் செயல்பட வேண்டியது ஆயிற்று.
சேலை கட்டியவள் அவள் மீது வேலை எறிவது தகாது என்று எண்ணினான். அடித்துத் துரத்துவது என்று ஆரம்பத்தில் எண்ணியதான் எண்ணியதான். அதற்கு முனிவனின் அனுமதி கிடைக்கவில்லை. தம்மோடு தங்கை பிறவாத பெருமை அவளிடம் அன்பு காட்டச் செய்தது. பெண் கொலை புரிதல் பெரும் பழி உண்டாக்கும் என்று தயங்கினாள். ஆவும் ஆணியல் பார்ப்பனரும் பெண்டிரும் மகவு பெறாதவரும் களத்தில் அனுமதிக்கப்படுவதே இல்லை. களத்தில் எந்த பெண்ணும் நின்று போராடியதும் இல்லை. இவன் கற்ற கல்வி அவளை கொல்லத் தடையாக நின்றது. கொலையிற் கொடியவரை களைகள் களை பிடுங்குவதால் சமமாகும். அது நாட்டு அரசனின் கடமையும் ஆகும். தீயவரை ஒழித்தால்தான் உலகில் நன்மை நிலைத்திருக்கும். அறம் நோக்கி அழிவு செய்வது ஆளுநரின் கடமையும் ஆகும். நீ தனிப்பட்ட மனிதன் என்றால் தயங்கலாம். நீ அரச மகன். உனக்கு தீயோரை ஒறுத்தல் கடமையாகும். இது உன் தந்தை செய்ய வேண்டிய கடமை. அதை அவர் இதுவரை செய்யாமல் தாமதித்தது பெருந்தவறு. நீ அவளை இரக்கம் காட்டி விட்டுவிட்டால் நீ அஞ்சி அகன்றாய் என்று உலகமே பேசும் கோழை என்று எளியார் பலர் கூறுவார். தருமத்தின் முன்னால் ஆண் பெண் பேதம் பார்ப்பது ஏதம் தரும். வேதமும் பெண் ஆயினும் அவள் தவறு செய்தால் ஒறுப்பதை அனுமதிக்கிறது. ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி என்று பேசி பேதம் காட்டுவது அரச நெறியாகாது. மேலும் அவள் தாக்க வந்தவள். அவள் உயிர் போக்குவது ஆக்கமான செயலே. கொடியவள் ஒருத்தியை வீழ்த்தினாய் என்று உன் புகழை உலகம் பேசும் என்றார். முன்னோர் பலர் தவறு செய்த பெண்களை தீர்த்து கட்டிய சான்றுகளை அவள் முன் வைத்தார். ராமர் அவ அவர் கூறியவற்றை பொறுமையாக கேட்டான். இனி தாமதித்து பயனில்லை என்று முடிவெடுத்தார். விசுவாமித்திரரோ வாக்குதான் வேத வாக்கு, அதற்கு சான்றுகள் எதுவும் தேவையில்லை என்பதை உணர்ந்தான் நம் ராமர். அதற்கு மேல் வாதங்களும் தொடரவில்லை. இதுடன் பதினொன்று மற்றும் பன்னெண்டாவது எபிசோடிற்கான ஆடியோ புக் முடிவடைந்து விட்டது. மீண்டும் அடுத்த ஆடியோ புக்கை விரிவுடன் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.